வணக்கம் நண்பர்களே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு அகெயின் ஒரு கொஞ்சம் break out stock, swing stock or long term stock, மெயினாக லாங் டேர்ம் ஃபோக்கஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். Maybe like one year to two year அந்த மாதிரி ஸ்டேஜஸில் யோசிச்சு நீங்கள் நான் சொல்ல போகிற ஸ்டாக்ஸில் நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்கன்னா it will be good. Okay, but again இந்த நான் டிஸ்கஸ் பண்ண போகிறது ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ். நான் எதுவும் ரெக்கமெண்டோ எதுவும் நான் சொல்லலை, நான் நான் பை பண்ண சொல்லலை உங்களை. ப்ளீஸ் நீங்கள் ஒரு உங்கள் சைட்லேருந்து ரிசர்ச் பண்ணிக்கோங்க, இல்லை செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ் தான். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஸ்டாக் எது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா சீம்லெஸ் லிமிடெட். ஓகேங்களா? இதை லைட்டாக நம்ம ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கலையும் பார்த்துக்கிடுவோம், சாரி ஃபண்டமெண்டலில் பார்த்துக்கலாம். மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ் ஒன்று இருக்குது, நம்ம பார்க்கும்போது மகாராஷ்டிரா சீம்லெஸ். ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ வந்து வெறும்னா நல்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் தான் இருக்குது. சரிங்களா? ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் தான் புக் வேல்யூ. பிஇ நல்ல லோவில் தான் இருக்குது. டெட்டு ஈக்விட்டி கடனே இல்லாத கம்பெனி. ஆர்ஓஇ சூப்பராக இருக்குது, எயிட்டீன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருக்குது. சேல்ஸ் டு க்ரோத் நல்லா இருக்குது, கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது, டிவிடெண்ட் பே அவுட்டும் நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பிஇ ரேஷியோ இதில் பார்த்தோம்னா பாருங்கள், ஆல்மோஸ்ட் அதோட அதோட மீடியம் பிஇல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம சேல்ஸ் டு க்ரோத் பார்த்தோம்னா, சரி உங்களுக்கு நான் என்னோட வீடியோ மறைக்க நினைக்கிறேன். ஸோ பிஇ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் மீடியம் பிஇ இருக்குது. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பாருங்க கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, சேல்ஸ் க்ரோத் ஆகிருக்குது. உங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஸ்லோவாக இருக்குது. என்னன்னு பார்க்கங்களா? ஏன்னா இவங்க பாருங்க குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இந்த தடவை மார்ச்சில் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்குது. பட் ஓவராலாக ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நார்மலாக பார்த்தீங்கன்னா நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குதுங்க. ஸோ ஆவரேஜாக நைன்டீன் பர்சன்டேஜில் இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருக்காங்க, கொஞ்சம் கூடுது. இப்போ ரீசெண்டாக சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதனால ஓபிஎம் வந்து அடி வாங்கியிருக்கு. இயர்லி பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டிலேருந்து ஒன் தௌசண்ட் போயிருக்கு, இப்போ one thousand one nineteen. So இன்க்ரீஸில் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. பாருங்க மார்ஜின் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நைன் நார்மலாக இங்கே twenty two nineteen fourteen eighteen திரும்ப டுவெண்ட்டி டூ. இது வந்து ஒரு மாதிரி சைக்கிளிக். ஏன்னா இன்னும் எல்லாம் இதெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் Stocks. ஸோ இது வந்து சைக்கிளிக்காக இருக்கும். பட் லாங் டேர்மில் உங்களுக்கு நல்ல பொட்டன்ஷியலாக க்ரோ ஆகும். இதோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஎஸ் கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்க, டிஐஐஎஸ் பை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மகா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும் எவ்வளோ சூப்பராக இது வந்து பாருங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு Break out கொடுத்துச்சு, இந்த இடத்துல ஒரு Break out கொடுத்தது, மேலே போனது, இப்போ திரும்ப வந்திருக்கு. ஸோ இது அழகாக பார்த்தீங்கன்னா இது வந்து sixty one percentage retracement Fibonacci போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஏ பியோட வேவ் இப்போ வந்து நம்ம சி வேவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சி வேவ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு போகும். சரிங்களா? ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகும். ஸோ ஆனால் இப்போதைக்கு நம்ம ஃபோக்கஸ் வந்து அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். அது இதை வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் எப்படி வந்து ரிவர்சல் கண்டுபிடிக்கிறது, எப்படி வந்து ட்ரெண்ட் லைன் வரைகிறது அதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து இப்போ கரண்ட் சப்போர்ட் லைனில் இருக்குது. இந்த ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சப்போர்ட் லைனில் டச் பண்ணி அது மேலே போயிருக்குது. இதோட ரீட்ரேஸ்மெண்ட் சூப்பராக சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜில் இருக்குது. இதோட பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் இது பி வேவாக நம்ம அசியூம் பண்ணோம்னா இங்கே வரைக்கும் போகும், சி வேவ். அதை விட்டோம்னா இங்கே வரைக்கும் போகும், ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்மில் சொல்கிறேங்க, உடனே இவ்வளோ சீக்கிரமெல்லாம் போகாது இந்த ஸ்டாக், சரிங்களா? அது இப்போ பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து மொமெண்டம் கம்மியாக தான் இருக்குது, ஆர்எஸ்ஐ கீழே தான் இருக்குது. ஆனால் டெய்லி போய் பார்த்தோம்னா ஓவர் ஓவர் பாட் ஜோன்ல இருந்து கம்மியாயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ வீக்லியில் வந்து உங்களுக்கு வந்து இது எப்படின்னா ஆர்எஸ்ஐ வந்து இந்த சிக்ஸ்டியை தாண்டணும், அப்போ தான் பயங்கரமாக மொமெண்டம் கிடைக்கும், இது வந்து பிக்கப் ஆகும். இப்போ இப்போ டெய்லியில் வந்து ஓவர் பாட் ஜோன்ல இருக்கு, கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இப்போ கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகும், இந்த சப்போர்ட்டை திரும்ப டெஸ்ட் பண்ணும், ஓகேங்களா? இந்த இடத்துல ஸோ இந்த இதை கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு, இந்த இடத்துல டெஸ்ட் பண்ணிட்டு ரிவர்ஸ் ஆகுங்க. ரிவர்ஸ் ஆச்சுன்னா சூப்பராக கொடுக்குங்க அது. இந்த இந்த ஸ்டாக்கை பார்த்துங்க, எடுத்தோன்னே போயிட்டு கவுத்தம் அம்முட்டு இருக்க பணத்தெல்லாம் போட்டுறாங்க. நான் சொல்றது எல்லாமே லாங் டேர்முக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, சரிங்களா? ப்ராப்பராக அலோகேஷன் பண்ணுங்க. மல்டிபிள் ஸ்டாக்கை எடுத்து எல்லாத்துலேயும் ஒரே ஸ்டாக்கில் போடாமல் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. உடனே எல்லாமே வந்து மேலே போகும் சொல்ல முடியாது. நான் சொல்கிற சில இது வந்து படுத்து கூட ஃப்ளாட் ஆயிடலாம், சில இது ரிட்டர்ன் தராம கூட போடலாம். ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து ஒரு ப்ரெடிக்ஷனில் தான் போகிறோம், சரிங்களா? ப்ளஸ் ஃபண்டமெண்டல் பார்த்து தான் பண்ணுறோம். ஆனால் எப்படி இருந்தா இருந்தாலும் மார்க்கெட் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப காசியஸாக பண்ணுங்க. எடுத்தவங்க கௌதம் பண்ணாங்க, ப்ராப்பராக செபி ரெஜிஸ்டர் அட்வைஸ்ட் கைடன்ஸ் கேட்டுக்கிட்டு பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். ஃபினோலெக்ஸ் கேபிள் கிடையாது, ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இதோட டெக்னிக்கல் பார்க்குறப்ப ஃபண்டமெண்டலாக நல்லா தான் இருக்குது, இதுக்கும் நல்லா இருக்குது அதே, சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா வீக்லி போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சேனல் பேட்டர்ன்ல போயிட்டு இந்த இதை டெஸ்ட் பண்ணுது, பண்ணிட்டு இங்கே திரும்ப வந்துருக்குது. ஸோ இது ஒன் டூ, இது வந்து தேர்டு வேவ், சரிங்களா? இது ஃபோர்த் வேவாக இருக்கலாம். இப்போ வந்து ஃபிஃப்த் வேவுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா another sixty eight to seventy percentage chance இருக்குது இது போகிறதுக்கு, சரிங்களா? அடுத்து அஸ்ட்ரால், இது நல்ல கம்பெனி. இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சேனல் பேட்டர்னில் போய்கிட்டு இருக்குது. சேனலுக்குள்ள ஒரு சேனலில் இருக்குது, ஓகேங்களா? சூப்பராக இது இது போய் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நான் டைவர்ஜன்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, இது இது ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிருக்கு, பட் இது வந்து லோயர் ஹை. அதனால இந்த இடத்துல பட்டு இது வந்து பியரிஸ் பேட்டர்ன் அழகா ரிவர்சல் கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஹையர் லோ, பட் இது லோயர் லோ. ஸோ இது வந்து ரிவர்சல் சைன். ஸோ இந்த இடத்துல ரிவர்சல் சைன் கேட்குது. இந்த மாதிரி ரெண்டு ரிவர்சல் சைன் கிடைக்கணும் உங்களுக்கு. இது வீக்லி, பட் நம்ம டெய்லி போவோம். டெய்லியில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரிவர்சல் சைன் கிடைக்கும். பார்க்கலாமா? ஸோ இது பாருங்க, இது ஒரு இது இந்த இதை ட்ரா பண்ணுவோம். எத்தனை எத்தனை தடவை இது லோயர் லோ பண்ணிருக்குது, ஹையர் இது ஹை, ஆனால் இது ஆல்மோஸ்ட் ஈக்குவல். ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து இது ஸோ ரெண்டு தடவை ஆல்ரெடி நடந்துருச்சு. ஸோ இது செகண்ட் டைம் நடந்துருச்சு. ஸோ அடுத்து வந்து ப்ராப்பராக ரிவர்சல் நல்லா கிடைக்கும் இது. ஸோ அதனால இதை பாருங்க. ப்ளஸ் இல்லாட்டினா இது இதை வந்து எப்பயுமே ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்க இந்த இடத்துல, அது பண்ணி அதுபடி பிளான் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்து கோகுல் ரீஃபாயில்ஸ் அண்ட் சால்வெண்ட் வீக்லி போவோம். இது பார்த்தீங்கன்னா அழகாக ரொம்ப நாளாக கன்சாலிடேட் ஆகி வந்து cup and handle pattern form ஆயிருக்குது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து நடக்குதுங்க, லாங் டேர்மில் போய்கிட்டு இருக்குது. இது Break out கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நூற்றி பதினாலு பர்சன்டேஜ் டப் டபுள் கிடைக்கும், ஓகேங்களா? Two X. So இந்த மாதிரி மல்டி பேக்கருக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஸ்டாக்ல இருக்குது. ட்ரெண்ட் லைன் Break out பண்ணியிருக்குது இப்போ. அடுத்து கப் அண்ட் ஹேண்டில் பிரேக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது நல்ல வாய்ப்பு இருக்குது இதில். அடுத்து பார்க்க போகிறோம்னா Emami paper, Emami paper mills. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பையன் தள்ளாடிட்டே இருக்கிறான். சரிங்களா? ரொம்ப நாளாக தள்ளாடிட்டே இருக்குது. ஸோ இப்பயும் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் இருக்குது, சொல்ல முடியாது. இது வந்து ட்ரா ஹெட்ஜ் பேட்டர்ன். இதை Break out பண்ணுச்சுன்னா மேலே போகும், இல்லாட்டினா கீழே அடிச்சு திரும்பவும் கீழே வரலாம். ஸோ சொல்ல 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 முடியாது இதை. பட் ஆனால் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபண்டமெண்டலாகவும் நல்லா இருக்குது கம்பெனி. சரிங்களா? இது இதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஏன்னா பாருங்கள், இது வந்து இது ஈக்குவல் ஹையில் இருக்குது, ஆனால் இங்கே லோயர் ஹை ஃபார்ம் ஆகி கீழே விழுந்துருச்சு. ஸோ பி இது வந்து அது பியரிஸ் சிக்னல் கிடச்சி கீழே விழுந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ கீழே வருது. இது பாருங்க, இது லோ, இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் லோவில் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஹையர் லோ. ஸோ இது வந்து ரிவர்சல் சைன் தான். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா இது வந்து உங்களுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் பார்க்கணும். நம்ம சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுங்க. இங்கே வரைக்கும் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும். ஓகேங்களா? இல்லை இவ்வளோ தூரத்துக்கு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும், இவ்வளோ தூரத்துக்கு வரலாம், இல்லை இவ்வளோ தூரத்துக்கு வரலாம், வந்துட்டு இங்கேருந்து ரிவர்சல் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால பார்த்துக்குங்க இது. அடுத்து என்னன்னா டிவிஎஸ் எலக்ட்ரானிக்ஸ். இது ரொம்ப நல்ல ஸ்டாக்குங்க. வீக்லி பார்த்தோம்னா இதுவும் பாருங்க, பல வருஷமா பையன் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான், பல வருஷமா கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான். இது வந்து இதுவும் ஒரு கப் அண்ட் ஹேண்டில். இந்த இடத்துல ஒரு சேனல் பேட்டர்ன் போய்கிட்டு இருக்குது, சூப்பராக போய்கிட்டு இருக்குது. கண் இல்லை இது Break out ரெடி ஆகிட்டு இருக்கு. வால்யூம்லாம் சூப்பராக இருக்குது. டெய்லிலையும் பார்த்தோம்னா நல்ல டைவர்ஜென்ஸும் பார்த்தாச்சு பாருங்க. டெய்லிலையும் சூப்பராக ரிவர்சல் பேட்டர்ன் நமக்கு தெரிஞ்சு மேலே போயிட்டான். ஓகேங்களா? இப்போ ட்ரெண்ட் இதில் இருக்குது. இது வந்து ஓவர் சோல்டு ஜோனில் இருக்குது கொஞ்சம். மேபி இது கொஞ்சம் இன்னமும் கன்சாலிடேட் ஆன, ஏன்னா இந்த இடத்துல இம்மீடியட்டாக இப்படியே போயிட்டு எல்லாமே க்ரீன் கேண்டிலாக போயிட்டு கொடுக்காது. இங்கேருந்து திரும்பவும் ஸ்விங் லோலேருந்து வச்சு பாருங்க. மேபி இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக திரும்ப இந்த பெரிய கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இதில் பாதி கேண்டில் வரைக்கும் வரலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஸ்மார்ட் மணி கான்செப்ட் படியும் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தூரத்துக்கு கூட வரலாம், சொல்ல முடியாது. சரிங்களா? இவ்வளோ தூரம் வரலாம், இல்லை இவ்வளோ தூரம் வரலாம், திரும்ப ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி அதுக்கப்புறம் மேலே போகும். ஸோ இதையும் கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. நல்ல ஸ்டாக் இது, விட்டுற வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு பாருங்கள். ஏன்னா நல்ல மொமெண்டம் கிடச்சதுன்னா ஆல்மோஸ்ட் எயிட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ருசில் டெக்கார். இல்லை, இது போனஸ்லாம் கொடுத்தாங்க ஸ்டாக்கு. போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் முப்பது ரூபாய் ஆச்சு. இதை பா ஒன் is to ten கொடுத்தாங்க. மூவாயிரம் ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு இந்த ஒரு காலத்தில். இது பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா கீழே கீழே வந்து நல்லா கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் போயிட்டு இருக்கு. இன்னும் Break out கிட்ட வரல, பட் ஆனால் கன்சாலிடேட் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இதையும் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு பேட்டர்னில் போயிட்டு இருக்கு. இதுவும் Break out கொடுத்ததுன்னா இது ஒரு நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன் தரதுக்கு இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து எவர் ரெடி, எல்லா பேட்டரி ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா Break out கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து இவனும் ரெடி ஆகிட்டு இருக்கான். எவர் ரெடி பாருங்க, சூப்பராக இவனும் கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி போட்டு நல்லா கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான். இந்த பேட்டர்ன் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. பேக் பிரேக் அவுட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான். இவனும் அதே மாதிரி தான் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கான். கொஞ்சம் கீழே வரும் வச்சு Break out கொடுத்தான்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு இவனும் இருக்கான். நல்ல பொட்டன்ஷியல் ஸ்டாக் எவர் ரெடியும். ஏன்னா பேட்டரி Stocks எல்லாம் வந்துட்டு இருக்கு மேலே. அடுத்து லாஸ்ட் ஹர்லாம் பைப் இண்டஸ்ட்ரி. ஸோ இதெல்லாம் வந்து சைக்கிளிக் நேச்சர் ப்ராடக்ட்ங்க. இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபார்மேஷனில் இது இருக்குது. என்ன ஆச்சுன்னா இப்படி சூப்பராக எக்ஸ்பேண்டட் ஃப்ளாட் அந்த லெவலில் இது கரெக்டாகி, ஸோ என்ன ஏபிசிடிஇ இ ஃபார்மேஷன், ஈக்குள்ளே வந்து ஏபிசின்னு வரும். அடுத்து திரும்ப ஒரு கரெக்ஷன் வரும். அதை நம்ம எலியட் வேவ் போடுறோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர், அடுத்து ஃபிஃப்த் வேவுக்கு ரெடி ஆகும். ஸோ ஃபிஃப்த் வேவ் இங்கே வரைக்கும் போகும் மேலே. ஓகேங்களா? ஸோ இது ஃபர்தராக இன்னும் கரெக்டாகி இங்கே வரைக்கும் வரலாம். அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூற்றி பத்து பன்னெண்டு வரைக்கும் வரலாம். வந்துட்டு திரும்ப மேலே போகும்போது சம மொமெண்டம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க, இது பார்த்துக்குங்க. Harlem pipe industries. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் சைடில் ஒரு ரிசர்ச் பண்ணிக்கோங்க. எடுத்த போட்டோம்னு கவுக்காதீங்க. இதை வந்து ஒரு ட்ராக்கரில் வச்சுக்கிட்டு வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரைஸ் இன்னையோட ப்ரைஸ் பாருங்கள். ஒரு விர்ச்சுவல் ட்ரேட் கூட பண்ணி பாருங்கள். இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. விர்ச்சுவல் ட்ரேடில் ஒரு எக்ஸல் சீட்டில் போட்டுட்டு ஓகே இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்னும் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட நீங்களே ஒரு டெஸ்ட் கூட பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணாமல் காசை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நீங்கள் விர்ச்சுவலாக கூட டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு கன்விக்ஷன்ஸ் வேணும். அதாவது என்னென்னா ப்ராப்பராக நீங்களாக ஒரு தரவா ஒரு பேக்ரவுண்டில் போயிட்டு ஓகே இது இந்த கம்பெனி என்ன செய்யுது, டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு கன்விக்ஷன் வேணும். அப்போ தான் கீழே போச்சுன்னா கூட நீங்கள் தைரியமாக வந்து பை பண்ணுவீங்க. அதாவது லாஸ் அவர்ஸ்ன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா இப்போ ஒரு ஸ்டாக்கு வந்து ஒரு ஒரு பொருள் வந்து உங்க உங்களுக்கு ஒரு நூறுரூவா லாபம் கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வர சந்தோஷத்தை விட அது உங்களுக்கு ஐம்பது ரூபா நட்டம் கொடுத்து நஷ்டம் கொடுத்து வச்சுக்கோங்களேன், அந்த நஷ்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெயினாக கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இது பேர் கான்செப்ட் வந்து லாஸ் அவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் லாஸ் வந்தாலே உங்களுக்கு வந்து பேனிக் ஆகிடும். ஆனால் நிறைய ச ப்ராஃபிட் வரும்போது உங்களுக்கு வந்து பெருசாக சந்தோஷம் வராது. ஸோ இந்த கான்செப்ட் பேர் தான் லாஸ் அவர்சன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி லாஸ் அவர்சன் மைண்ட் செட் இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பிஹேவ் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட் வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மெயினாக அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.